நாளைய தினம் ஆவணி அமாவாசை. இந்த நாளில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப புண்ணிய காலம். அன்றைய தினம் எதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு கேட்கிறேன். பண்ண வேண்டியது என்னன்னா எல்லாருக்கும் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வந்துடும், பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறது. தவிர்க்க வேண்டியது எது அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு க்ஷௌரம், அதாவது ஷேவிங் பண்ணிக்க கூடாது. முதல் காரியம். அமாவாசை அன்னைக்கு லீவா இருக்கே அப்படிங்கிறதுனால ஷேவிங் பண்ணிக்கிறேன்னு ஆரம்பிக்க கூடாது. தர்ப்பணம் பண்ணுபவர்களும் சரி, தர்ப்பணம் பண்ணாதவர்களும் சரி, யாருமே அமாவாசை அன்னைக்கு க்ஷௌரம் பண்ணிக்கிறது, வபனம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத தவிர்க்கணும். இன்றைய தினத்துல என்ன பண்றான்னா, டெய்லி ஷேவிங் பண்ணிக்கிறவா அந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ற அன்னைக்கு கூட தானே தர்ப்பணம் செய்வதாக இருந்தாலும் அப்பா இல்லாதவரும் கூட ஷேவிங் பண்ணிட்டு வந்து தர்ப்பணத்துக்கு வந்து உட்கார்றா. ரொம்ப சங்கடமாக இருக்கு. பண்ணி வைக்கக்கூடிய வாத்தியார்களுக்கு ரொம்ப அது சங்கடமாக இருக்கு, பார்த்தாலே அருவருப்பாக இருக்கு. ரொம்ப தவிர்க்க வேண்டிய செயல். ஒரு பயமே இல்லாம இப்படி பண்றான். இப்படி எல்லாம் ஈடுபடக்கூடாதுன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு. அதே மாதிரி மாம்சம் சாப்பிட்றது, எப்பவுமே மாம்சம் சாப்பிடக்கூடாது. இந்த அமாவாசை அன்னைக்கு கட்டாயம் தவிர்க்கணும். அதே மாதிரி குறிப்பிட்ட காய் காய்கறிகள், வெங்காயம், பூண்டு போன்றதான வகைகள்லாம் இந்த அமாவாசை அன்னைக்கு சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் தவிர்க்கணும். நியமத்தோட இருந்து பிதற்களையும் தெய்வங்களையும் ஆராதிக்க வேண்டியதான நாள்.